Sadgurunath Maharaj Ki Jai. mahangal அவதார புருஷர்கள் எப்படி இருக்கணுங்கிறத இந்த கதை மூலியமா காட்டுகிறார்கள். ஸ்ரீ ஜெகத்குரு சங்கராச்சாரியான போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள், ஸ்ரீதரையாவால் மற்றும் சதாசிவ பிரம்மேந்திரால் மூன்று பேரும் கான்டெம்பரரி அப்படின்னா ஒரே நேரத்தில் வசித்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதுவும் பக்கத்து பக்கத்துல அருகாமையில வசித்தவர்கள். அப்ப இந்த சதாசிவ பிரம்மேந்திரால் அவர் வந்து ஒரு வயல் வரப்புல படுத்துன்னு இருக்கார். வ- வயல் வரப்புல படுத்துட்டு இருக்கும்போது காலை நீட்டிண்டு கையை மு- தலைக்கு முட்டு கொடுத்துன்னு படுத்துட்டு இருக்கார். அப்ப ரெண்டு பெண்மணிகள் போறா. போகும்பொழுது சொல்றா, ஏ எவ்வளவு பெரிய மகாத்மா பாருடி, எப்படி அழகா படுத்துன்னு இருக்கார் அப்படின்னு சொல்றா. அப்ப சொல்லும் பொழுது என்ன பெரிய மகாத்மா அவர், மகாத்மாவுக்கு எதுக்கு வந்து தலையில கைய முட்டு கொடுத்து படுத்துக்கணும் அப்படின்னு அந்த இன்னொரு பெண்மணி சொல்ல, இப்படியே அந்த ஆற்றங்கரைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தா பிரம்மேந்திரால் கையை எடுத்துட்டார். இவர் சொன்னது, இந்த பெண்மணி சொன்னது அவருக்கு மனசுல ஏதோ ஒரு தூக்கி வாரி போட்டது. கையை எடுத்துட்டார். அப்ப அப்படி சொ- சொல்லு செஞ்ச உடனே இப்படி அந்த திரும்பி வர பெண்மணி சொன்னா, ஏய் எவ்வளவு பெரிய மகாத்மா பாருடி, நீ சொன்னது அவர் காதுல விழுந்திருக்கு, அவர் கையை உடனே எடுத்துட்டார் பாத்தியா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சொன்ன முதல்ல சொன்ன பெண்மணி சொல்றா, என்ன பெரிய மகாத்மா, அவர் பெரிய மகாத்மாவா இருந்தா நான் சொல்றதெல்லாம் எதுக்குடி செய்யணும் அப்படின்னு சொன்னா. உடனே பிரம்மேந்திராளுக்கு தூக்கி வாரி போட்டது. அப்ப உடனே என்னாச்சு அப்படின்னா, நேரா பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீதரையாவால் ஸ்ரீதரையாவால் பார்க்க போனார். ஸ்ரீதரையாவாளுக்கு தெரியும் இந்த நடந்த விருத்தாந்தம். உடனே வந்து வ- வயல் வரப்புல என்ன நடந்ததுங்கிறத அவர் சொன்னோன்னே, ஐயாவாள் சொன்னோன்னே பிரம்மேந்திரால் வந்து எப்படி தெரியும்னு நினைக்க, அப்ப சொல்றார், நாம கீர்த்தனம் பண்ணு, அதோட மகிமை என்ன அப்படிங்கிறத பாரு அப்படின்னு ஸ்ரீதரையாவால் முதல்ல பிரம்மேந்திராளுக்கு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் பெரிய ஞானி ஆயிட்டார். ஏன் அப்படின்னா ஸ்ரீமத் போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஞானியோ சந்நியாசியோ மகாத்மாவோ நாம கீர்த்தனம் பண்ணலை அப்படின்னா அந்த முழுமையான பக்குவத்தை அடைய முடியாது அப்படிங்கிறத இது மூலியமா சொல்றார். சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். Thank you for வாட்சிங். Like, share, comment, subscribe my channel. Thank you for வாட்சிங்.